அமெரிக்காவின் திடீர் தாக்குதலால் கடும் கோபமடைந்த ஈரான் உலக அளவில் இருபது சதவீத கச்சா எண்ணெய் போக்குவரத்து நடைபெறும் தனது ஹார்மூஸ் ஜலசந்தியை மூடப்போவதாக எச்சரிக்கை விடுத்திருப்பதால் இந்தியா உட்பட பல்வேறு ஆசிய நாடுகளுக்கு வரும் கச்சா எண்ணெய் சப்ளையில் பாதிப்பு நிகழும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now. அணு ஆயுத விவகாரத்தில் ஈரான் மீது இஸ்ரேல் கடுமையான தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனிடையே இஸ்ரேலுக்கு ஆதரவாக கைகோர்த்த அமெரிக்காவும் ஈரான் மீது எதிர்பாராத தாக்குதல் நடத்தியது. இதனால் இஸ்ரேல் ஈரான் மோதல் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. அமெரிக்காவின் தலையீட்டால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற ஈரான் உலகின் கச்சா எண்ணெய் வர்த்தகத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கும் ஹார்மூஸ் ஜலசந்தி எனப்படும் ஹார்மூஸ் நீர்முனையை மூடுவதாக தனது நாடாளுமன்றம் மூலம் அனுமதி பெற்றுள்ளது. இந்த ஹார்மூஸ் ஜலசந்தி என்பது ஆங்கிலத்தில் ஸ்ட்ரெய்ட் ஆஃப் ஹார்மூஸ் என்று அழைக்கப்படுகிறது. மிக முக்கிய கடல்வழி பாதையாக விளங்கும் ஹார்மூஸ் ஜலசந்தி மத்திய கிழக்கிலிருந்து ஆசிய நாடுகளை இணைக்கும் நீர் வழித்தடமாக உள்ளது. இதில் மொத்தம் இருபத்தோரு மைல்கள், அதாவது முப்பத்து நான்கு கிலோமீட்டர் அகலம் கொண்டது. இதன் வழியாகத்தான் இந்தியா, சீனா உள்பட பல்வேறு ஆசிய நாடுகளுக்கு கப்பல்கள் மூலம் அரபு நாடுகளிடமிருந்து கச்சா எண்ணெய் பெருமளவில் இறக்குமதி செய்யப்பட்டு வருகிறது. நமது இந்தியாவை எடுத்துக்கொண்டால் மொத்த கச்சா எண்ணெய் பயன்பாட்டில் எண்பத்தைந்து சதவீதம் வெளிநாடுகளிலிருந்துதான் இறக்குமதி செய்கிறோம். மே மாதத்தில் இந்தியாவுக்கான கச்சா எண்ணெய் இறக்குமதியில் நாற்பத்தி ஏழு சதவீதத்திற்கும் அதிகமாக ஹார்மூஸ் ஜலசந்தி வழியாக கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்நிலையில் ஈரான் அறிவித்தபடி ஹார்மூஸ் ஜலசந்தியை ஒருவேளை மூடினால் ஈராக், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட கிழக்காசிய நாடுகளிடமிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய கச்சா எண்ணெய் கிடைக்காமல் போகும். அதேபோல சீனா உள்ளிட்ட பல்வேறு அண்டை நாடுகளுக்கும் கச்சா எண்ணெய் சப்ளை பெருமளவில் தடைப்படும். இதனால் டிமாண்ட் அதிகரித்து ரஷ்யா உள்பட பிற நாடுகளை நாம் அணுக வேண்டியிருக்கும். அவர்கள் நமக்கு கச்சா எண்ணெய் விலையை உயர்த்தலாம். இது நேரடியாக பெட்ரோல் டீசல் விலையை அதிகரிக்கும் காரணியாக அமையும் என்பதால் அதன் மூலம் பிற பொருட்களின் விலையும் கிடுகிடுவென உயரும் அபாயம் ஏற்படும். ஹார்முஸ் ஜலசந்தியை மூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் எழுந்துள்ள நிலையில் இந்தியாவின் எண்ணெய் விநியோகம் குறித்து மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி முக்கியமான அப்டேட் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பல வழிகளிலிருந்து தொடர்ந்து எரிசக்தி விநியோகத்தை நாம் பெற்று வருவதால் நமது எண்ணெய் விற்பனை நிறுவனங்களிடம் பல வாரங்களுக்கு தேவையான இருப்பு உள்ளதாகவும் எரிசக்தி விநியோகத்தின் ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் நிச்சயம் எடுப்போம் என்று எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
Iran Israel போர் பதற்றம் காரணமாக ஓபெக் நாடுகளுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் ரஷ்யா மற்றும் அமெரிக்காவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியை ஏற்கனவே இந்தியா அதிகரித்துள்ளது. அதன்படி ரஷ்யாவிடமிருந்து தினமும் இருபத்தி இரண்டு லட்சம் பீப்பாய் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளது. இதனால் ஹார்முஸ் ஜலசந்தி மூடப்பட்டாலும் ரஷ்யா, அமெரிக்கா மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகளிடமிருந்து இறக்குமதி செய்யும் நியூ பிளானில் இந்தியா தயாராக உள்ளதாகவும் தொழில்துறை நிபுணர்கள் கூறியுள்ளனர்.